அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு ஒரு லேத்தில் வந்து டேப்பர் எப்படி எடுக்கிறது, அதுக்கு என்னென்ன முறையில் வந்து அந்த ட்ரிக்கெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ டேப்பர் ஆப்ரேஷன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு ஜாப் இருக்குது. இந்த ஜாபில் என்ன செஞ்சுருக்காங்க, சரிவாக ஒரு ஆப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த சரிவாக எடுத்தால் அந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வந்து TAPER TURNING. ஓகேவா? இந்த TAPER TURNING எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேத்தில் ஈஸியாக எடுக்கலாம். ஓகேவா? எல்லா மிஷின்லையுமே TAPER TURNING பண்ணலாம். ஆனால் ஒரு ரவுண்ட் ராடில் நம்ம இப்படி ஒரு டேப்பர் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது லேத்தில் தான் ஈஸியாக இருக்கும். அதே போல் பக்கத்தில் ஒரு ஜாப் செஞ்சுருக்கோம். இந்த ஜாப்பில் பார்த்தாலும் இது எல்லாமே இந்த மேலே பாதிக்கு மேலே இருக்கிற எல்லா ஆப்ரேஷனும் ஃபஸ்ட்டு லேத்தில் தான் செஞ்சது. இதுலேயும் பாருங்க, சரிவா ஒரு டேப்பர் இருக்கு, சரிவா ஒரு டேப்பர், இங்கேயும் ஒரு டேப்பர் இருக்கு. அப்போ இந்த பெவல் கியர் கட்டிங் பண்ணோம்னாலும் இந்த சென்டர்ஸ், டைப் ஆஃப் சென்டர்ஸ், லேத்தில் பயன்படுத்தக்கூடிய சென்டர்ஸில் வரக்கூடிய அந்த டேப்பராக இருந்தாலும் சரி, இந்த டர்னிங்கு, ஸ்டெப் டர்னிங்கு எல்லாமே லேத் ஆப்ரேஷனில் பண்ணி, அதுக்கப்புறம் டேப்பரை லேத்தில் பண்ணி, அதுக்கப்புறம் மில்லிங் மிஷினில் ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்டை போட்டு இந்த பெவல் கியர் ஆப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதே போல் கீழே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு எக்ஸான் கட் பண்ணியிருக்கு. இதுவும் மில்லிங் மிஷின் ஆப்ரேஷன்லாம் கம்ப்ளீட் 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 பண்ணுது. ஓகேவா? இன்னைக்கு நம்ம என்ன ஆப்ரேஷனை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம் அப்படின்னா TAPER TURNING. இதில் ஒரு டேப்பர் எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கேன். ஒரு ஜாப் இருக்குது. TAPER TURNING எப்படி உருவாயிருக்குன்னா, ஒரு மைனர் டயாமீட்டர் இருக்குது, ஒரு மேஜர் டயாமீட்டர் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட நீளத்துக்கு இந்த டேப்பரை உருவாக்கியிருக்காங்க. இங்கேயும் பார்த்தாலும் அதான், ஒரு மேஜர் டயாமீட்டர் இருக்கும், ஒரு மைனர் டயாமீட்டர் இருக்கும், இடையில ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி சரிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி ஒரு பனிப்பொருளில் வந்து சரிவான பாகத்தை உருவாக்கணும்னா அந்த ஆப்ரேஷனுக்கு பேரு TAPER TURNING. இந்த TAPER TURNING எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு TAPER TURNING எத்தனை மெத்தடில் வந்து உருவாக்கப்படுது அப்படின்றது தெரியணும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று, இது புக்கோட எவிடன்ஸ் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டு ஃபார்ம் டூல் மெத்தடு, தமிழில் வந்து வடிவ வெட்டுளின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து compound slide method. Third ஒன்று வந்து இரு திசை ஊட்டம்னு கொடுத்துருக்காங்க, கம்பைன் ஃபீடு மெத்தடுன்னு சொல்லுவாங்க. ஃபோர்த் ஒன்று என்னென்னா tail stock offset method. Fifth ஒன்று வந்து TAPER TURNING அட்டாச்மெண்ட்டை பயன்படுத்தி TAPER TURNING பண்ணுறது. இது எல்லாமே புக்கில் பார்த்தாலே உங்களுக்கு நீட்டாக புரியும். இந்த டேப்பர் டர்னிங்கை வந்து எப்படி உருவாக்குறாங்க, இத்தனை அஞ்சு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க, ஒவ்வொரு மெத்தட்லையும் என்ன முறையில் அந்த டேப்பர் டர்னிங் உருவாக்கப்படுது, அதுக்கு மிஷினில் எப்படி setting போடணும், அதுக்கு நம்ம எப்படி வந்து ஏதாவது சின்ன சின்ன கணக்கீடுகள் இருந்தால் எப்படி செய்கிறது, அதுக்கு tool grinding, setting procedure, job setting procedure. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது compound rest மெத்தடில் பயன்படுத்தக்கூடிய ஃபார்முலா. இதில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு ஸ்லைடுன்ற அந்த வந்து நம்ம எத்தனை டிகிரிக்கு திருப்பணும் அப்படின்ற ஒரு கால்குலேஷனை இந்த ஃபார்முலா பயன்படுத்தி போட்டுடலாம். இந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்க பாருங்க, tan alpha is equal to capital D two minus capital D one by two into L அப்படின்ற ஒரு ஃபார்முலா. இதில் டி ஒன் அவங்க கொடுத்துருக்காங்க சிறிய விட்டம், டி டூ பெரிய விட்டம், இது வந்து டேப்பர் லென்த்து. அதுக்கப்புறம் ஆல்ஃபான்னு கொடுத்துட்டு ஆஃப் இன்க்ளூடு ஆங்கிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, என் டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த காம்பவுண்ட் ரெஸ்ட்ல நம்ம கிட்ட இருக்கிற ஜாப்ல எவ்வளவு நீளத்துல எவ்வளவு கோணத்துல இந்த டேப்பர் வேணுமோ அந்த கோணத்தை வந்து இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு எக்ஸாம்பிள் கணக்கு கொடுத்துருக்காங்க. படத்தில் காட்டப்பட்டவாறு உள்ள பனிப்பொருளின் taper turning செய்ய, பனிப்பொருளை வந்து taper turning செய்ய காம்பவுண்ட் ரெஸ்ட் திருப்பு கோணம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. Tan theta is equal to thirty minus twenty by two into எல்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் படமும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏற்கனவே நம்ம பார்த்த ஃபார்முலாவில் tan theta is equal to D two minus D ஒன்னுன்னு கொடுத்துருப்பாங்களே, டி டூவோட பெரிய டயமீட்டரோட அளவை நம்ம ஃபஸ்ட்டு தேர்ட்டின்னு எழுதியிருக்கோம், மைனஸ் டி ஒன்று ஸ்மால் டயமீட்டரோட அளவை எழுதியிருக்கோம், பை டூ இன்ட்டு எல்லு. எல்லுன்றது என்னன்னா டேப்பர் லென்த்து. இந்த கால்குலேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா பிரகாரம் மைனஸ் பண்ணி நம்ம வர்ற விடையை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டேன் டேபிளில் போய் பார்க்கணும். டேன் டேபிள் இதில் போய் பார்த்தோம்னா நேச்சுரல் டேன் இருக்குல்ல, அந்த டேபிளில் போய் வ வரக்கூடிய இந்த தசம எண்களை கொண்டு போய் எதில் ஒப்பிட்டு பார்க்கணும், டேன் டேபிளில் பார்க்கணும். பார்த்தா நம்மளுக்கு ஒரு கோணம் கிடைக்கும். ஓகேவா? அந்த கோணத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா காம்பவுண்ட் ரெஸ்ட்டை வந்து செட் பண்ணணும். இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, கோண அளவு டேன் தீட்டாஸுக்குள்ள அட்டவணைப்படி பாயிண்ட் ஜீரோ எட்டு ரெண்டு அஞ்சுக்கான கோண அளவு நாலு டிகிரி நாற்பத்தி நாற்பத்தி மூணு நிமிடம். ஆகவே காம்பவுண்ட் ரெஸ்ட்டு திருப்பப்பட வேண்டிய கோண அளவு நாலு டிகிரி நாற்பத்தி மூணு நிமிஷம் ஆகும். மொத்த கோணம் கிடைக்கணும்னா ஒன்றும் கிடையாது, ரெண்டால பெருக்கணும்னா இன்க்ளூட் ஆங்கிள் கிடைக்கும். அதை தான் அதில் கீழே காட்டியிருக்காங்க. இந்த மெத்தடில் தான் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா காம்பவுண்ட் ரெஸ்ட்டை எத்தனை டிகிரிக்கு திருப்பணும் அப்படின்ற அந்த கணக்கவே கம்ப்ளீட் பண்ண முடியும். எப்பயுமே ஒரு உருளை வடிவமான பணிப்பொருள் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அந்த ஜாப்ல வந்து எவ்வளவு நீளத்துக்கு டேப்பர் வேணும் அப்படின்றத முடிவு பண்ணிடணும். அதே போல் அதில் major dia, minor dia, between gap length, இதை மூணையும் வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த டேப்பர் லென்த்தை கால்குலேட் பண்ணி அதில் வரக்கூடிய ஆங்கிளுக்கு நம்ம செட் பண்ணோம்னா டேப்பரை ஈஸியாக கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்றதான் கான்செப்ட். ஓகேவா? இப்போ அந்த கணக்கில் வர டெசிமல் வேல்யூ, அந்த வேல்யூக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேச்சுரல் டேனில் கோண அளவு எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். அதில் zero point zero eight two ஃபைவ்னு இருக்கு. இப்படியே பாருங்க, zero point zero eight two five eight two two இருக்கு. இதுக்கு நேராக பார்த்தோம்னா இங்கிட்டு இடது பக்கம் டிகிரி நாலு டிகிரி, சரியா? அப்படியே மேலே பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு நிமிஷம், நாலு டிகிரி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம், எட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சி point zero eight two five. ஆக்சுவலாக இங்கே எயிட் டூ டூக்கு இருக்குது, மூணு எண்கள் குறையுது. அதுக்கு என்ன செய்யறோம், அப்படியே இங்கே பார்த்தோம்னா மூணு நிமிஷத்துக்கு ஒரு ஒம்பது செகண்ட் கொடுத்துருக்காங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம் தேவைன்னா. இல்லைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா முழு எண்ணா நாலு டிகிரி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கோ அல்லது நாலரை டிகிரிக்கோ என்ன செய்யலாம் அப்படின்னா காம்பவுண்ட் ரெஸ்ட்டை செட் பண்ணிட்டு நம்ம அந்த ஆங்கிளுக்கு taper turning பண்ணலாம். ஓகேவா? இப்படி தான் அந்த ஃபார்முலாவில் டேன் ஆங்கிள் பார்த்து அதில் வர டெசிமல் வேல்யூக்கு டேன் சார்ட்டை பார்த்து நேச்சுரல் டேன் சார்ட்டில் போய் அந்த டெசிமல் வேல்யூக்கு நேராக இருக்கிற ஆங்கிளு
அவன் மெடிக்கெல்லாம் போட்டான்.
மினிட்ஸு செகண்டு ஆட் பண்ணிட்டோம்னா அதோட ஆங்கிள் நம்மளுக்கு கிளியராக கிடைக்கும். இந்த ஆங்கிளை பேஸ் பண்ணி நம்ம காம்பவுண்ட் ரெஸ்ட்ன்ற பாகத்தை திருப்பி என்ன செய்யலாம்னா அந்த டேப்பர் டர்னிங்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். மிஷின் ஆன் பண்ணிது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஃபேஸிங் ஆப்ரேஷனாக கம்ப்ளீட் பண்ணுறோம். சரியா? ஃபேஸிங் டூ பொசிஷனை ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளுக்கு செட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல முகப்பு பாகத்துல எடுக்கிறதுக்கு பேர் வந்து ஃபேஸிங் ஆப்ரேஷன். இந்த டேப்பர் டர்னிங் முன்னாடி அந்த ஜாபை பர்ஃபெக்டா என்ன செஞ்சுக்கணும், இந்த மாதிரி குரூப் பண்ணியிருக்கணும். குரூப் பண்ணிட்டு நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஜாபோட முகப்பு பாகம் ஃபேஸிங் பண்ணப்பட்டிருக்கணும். அதே போல தேவையான டயாமீட்டருக்கு பிளைன் டர்னிங் பண்ணப்பட்டிருக்கணும். இது ரெண்டும் வந்து தெரியணும்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த பேசிங் ஆப்ரேஷன் இருந்தா பண்றோம். சரியா? இப்போ பேசிங் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பிளைன் டர்னிங். டூலை வந்து நைன்டி டிகிரிக்கு நேராக செட் பண்றோம். பிளைன் டர்னிங் பண்றோம். பிளைன் டர்னிங் ஏற்கனவே அங்கே இது ஏற்கனவே பண்ணப்பட்ட ஜாப் தான், ப்ரீமிஷினிங் பண்ணது. இப்போ லைட்டாக டச் பண்ணிட்டு ஒரு பிளைன் டர்னிங் பண்றோம். சரியா? இப்போ இந்த பிளைன் டர்னிங் முடிஞ்ச பிறகு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த calculation பார்த்தோம்னா அந்த calculation ல நாலரை டிகிரி வருது. நாலரை நாலரை டிகிரிக்கு காம்பவுண்ட் ரெஸ்ட்ன்ற இந்த பாகத்தை நம்ம என்ன செய்ய போறோம், இந்த மெட்டல் திருப்ப போறோம். ஓகேவா? மிஷின் ஆஃப் பண்ணிடு. இப்ப இந்த காம்பவுண்ட் ரெஸ்ட் பாகத்தை நம்ம என்ன செய்யறோம், கணக்குல கண்டுபிடிச்ச மாதிரி நாலரை டிகிரிக்கு என்ன செய்யறோம்னா திருப்பணும். லூஸ் பண்ணியாச்சு. இதை இப்படி தட்டினோம்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா திரும்பும். ஓகேவா? இங்க வந்து டிகிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டிகிரியை வந்து நாலரை டிகிரி வைக்கணும். பாத்துக்க எத்தனை டிகிரி இருக்குன்னு நீ எடுத்துக்கோ. வீடியோ வேண்டாம், ஒரு நிமிஷம் அந்த கேமரா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் காம்பவுண்ட் ரெஸ்ட் பார்ட்டோட பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா கோண அளவெல்லாம் கொடுத்துருப்பாங்க. மார்க் பண்ண அந்த டிகிரி டைமென்ஷன்லாம் தெரியுது. இதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துறோம். இந்த இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்கிறோம், தட்டி நகர்த்துறோம். எத்தனை டிகிரிக்குன்னா நாலரை டிகிரிக்கு நகர்த்தணும். வைப்பா நாலரை டிகிரிக்கு வை. வச்சாச்சா? நம்ம டைட் பண்ணிடு. ரெண்டு பக்கமும் கிளியராக டைட் வச்சிடணும். இப்போ இப்படி இருக்கிற டூலை பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற டூலை நான் என்ன செய்யறேன், இப்படி கரெக்டா நைன்டி டிகிரிக்கு இருக்கிற மாதிரி டூல் பொசிஷனை லாக் பண்ணுவேன். ஓகேவா? ஆனா காம்பவுண்ட் ரெஸ்ட்ன்ற பாகம் மட்டும் தான் நாற்பத்தஞ்சு டிகிரி நம்மளுக்கு தேவையான நாலு டிகிரிக்கு திரும்பி. ஓகேவா? இப்ப பக்கத்துல கொண்டு சார். இப்ப பாருங்க, இந்த காம்பவுண்ட் ரெஸ்ட் பாகத்துல டாப் ஸ்லைடு நகர்றதுக்கு நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய போறோம், taper turning. இப்ப ஃபர்ஸ்ட் டெப்த் ஆஃப் செட்டு கம்மியா கொடுத்துக்கணும். கம்மியா கொடுத்துட்டு இந்த கேரேஜை நகர்த்தி பக்கத்துல கொண்டு வச்சுட்டு டெப்த் ஆஃப் செட்டு கொடுத்து இந்த ஸ்லைடிங் பார்ட்ல இருக்கிற இந்த ஹேண்டில் டாப் ஸ்லைட்ல கொடுக்கப்பட்ட இந்த கிராஸ் பீடு ஹேண்டில்ல நம்மளுக்கு மேல இருக்கிற அந்த டாப் ஸ்லைட்ல ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, இந்த டூல் போஸ்ட் நகர்ற மாதிரி. அந்த டூல் போஸ்ட் நகர பயன்படக்கூடிய அந்த ஹேண்டிலை நம்ம பயன்படுத்தி என்ன செய்யணும்னா இந்த டேப்பரை எடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நான் எடுக்கிறேன், கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸ்பீடு எங்க கொடுக்குறேன்னா இங்க கொடுக்குறேன். ஓகேவா? ஸ்பீடு கொடுத்துட்டு பழையபடிக்கு நான் என்ன செய்யறேன், தேவையான டேப்பர் இங்க கிரியேட் ஆகிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது மெட்டலை இது வரைக்கும் எடுத்துச்சு, இப்ப எடுக்கல, அப்ப டெஸ்க்டாப் செட்டு முடிஞ்சிருக்கு. அப்ப ரிட்டர்ன் அதே பொசிஷனுக்கு நான் என்ன செய்யணும்னா கொண்டு வரணும். பழையபடிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கூட பழையபடிக்கும் டெப்த் ஆஃப் கட்டு கரெக்டா ஒரு எம்எம் அல்லது ஒன்றரை எம்எம் கொடுத்து பழையபடிக்கும் இந்த டாப் ஸ்லைடுல இருக்கிற அந்த ஹேண்டில் தான் யூஸ் பண்ணி என்ன செய்யணும், டேப்பரை நீங்க எடுக்கணும், மூவ் பண்ணணும் டூல் பிட்டை. ஓகேவா? இதை கொடுக்க கொடுக்க என்ன செய்யணும்னா நம்ம இந்த ஆங்கிள் நாலரை டிகிரி செட் பண்ணோம்னா அந்த ஆங்கிள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கும். கரெக்டா இதை எப்படி அந்த ஆங்கிளோட கோணம் கரெக்டா வந்துருச்சு அப்படின்னு எப்படி தெரியுது தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத ஒரு மெத்தட் இருக்கு. என்னன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு டேப்பர்னா மேஜர் டயாமீட்டர் இருக்கும், பெரிய விட்டம், இந்த எண்டுல சின்ன விட்டம் இருக்கும். அப்ப இந்த small diameter major diameter, small diameter இது ஸ்மால் டயாமீட்டர், இந்த பக்கம் மேஜர் டயாமீட்டர். அப்ப இந்த பெரிய டயாமீட்டரு சின்ன டயாமீட்டர், இந்த இந்த டயாமீட்டர் அளந்து பார்த்து கூட என்ன செஞ்சிடலாம்னா இந்த டேப்பரோட ஆங்கிள் எவ்வளவு லென்த்துக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சுன்னா இந்த டேப்பர் லென்த் இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே அல்ல ஐம்பது எம்எம் லென்த் போட்டிருந்தோம்னா இந்த டேப்பர் லென்த் நம்மளுக்கு எவ்வளவு வேணும், ஐம்பது எம்எம் வேணும். ஓகேவா? அந்த ஐம்பது எம்எம் டேப்பர் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னொன்னு என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மைனர் டயாமீட்டரு எவ்வளவு இருபது எம்எம் வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த மைனர் டயாமீட்டர் சின்ன டயாமீட்டர் இருபது எம்எம் வர்ற வரைக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னா டேப்பர் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப இருபது எம்எம் டயாமீட்டர் சின்ன டயாமீட்டர் வர்ற வரைக்கும் நம்ம டேப்பர் எடுத்தோம்னா அது கண்டிப்பா டேப்பர் லென்த்துக்கு அதோட டேப்பர் ஆங்கிளை வந்து கரெக்ட் பண்ணி கிரியேட் பண்ணியிருக்கும். ஓகேவா? இந்த மெத்தட்ல தான் நம்ம என்ன செய்யணும்னா டேப்பர் ஆங்கிளை வந்து டர்னிங் பண்ணணுன்றதான் கான்செப்ட். ஓகேவா? இப்ப இந்த மைனர் டயாமீட்டர் வெர்னியர் காலிப்பரை வச்சு அலைஞ்சாலும் தெரியும், அதே போல டேப்பர் லென்த்தை வந்து வெர்னியர் காலிப்பரை வச்சு செக் பண்ணாலும் சரி, அதை வச்சே நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்ம calculation பிரகாரம் இந்த டேப்பர் கரெக்டான லென்த்துக்கு கரெக்டான மேஜர் டயாமீட்டருக்கு கரெக்டான மைனர் டயாமீட்டருக்கு வந்து காட்டுறதை செக் பண்ண முடியும் அப்படின்றதான் இந்த ஆபரேஷனோட நோக்கம். பார்த்த அனைவருக்கும் நன்றி.